ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி. சனீஸ்வர பகவானி ஆட்சி விடு, செவ்வாய் பகவானி உச்ச விடு, குரு பகவானை நீச்ச விடு. திருவோணம் நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரம் அபதாரம் செய்த அமானுஷ்யமான ஆற்றலை பெற்ற ராசி இந்த மகர ராசி. உறுதியான உள்ளமும் சாதுரியமான தன்னம்பிக்கையும் உண்மையாக உழைக்கும் உறுதிமனம் படைத்தவரும் உழைப்பால் உயரும் உத்தமரும் என்று முதன்மை அவ்வளவு ராஜயோகம் பெற்றவரும் மற்றவரை அனுசரித்து அரசாணை செய்பவரும் உழைப்பா உயர்க்கும் வர்க்கத்தில் உதித்த மகர ராசி உதித்த மகத்துவமானவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாக 7 வருட காலங்கள் உங்கள் ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் 1க்கும் 2 கூடிய ஏழரை சனியை ஆட்டி படைத்து உங்களை சின்ன பின்னமாக்கி கொண்ட சனீஸ்வர பகவான் விலகி உங்கள் வாழ்க்கையை இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி விலகி மேஜஸ்தானத்து வரும்பொழுது சனீஸ்வர பகவானால் தனயோகம் பணயோகம் பதவியோகங்கள் இன்னும் 18 மாத காலங்களை கிடைக்க போகின்றன. அந்த வருடங்களில் இந்த ஜூன் மாதம் பார்க்கும்பொழுது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தனயோகத்தையும் ஆயுள் யோகத்தையும் கொடுத்து மிக பெரும் குபேரனாய் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த பானுமைந்தன் சனீஸ்வரபன் ராஜாதிபதி உங்களுக்கு யோகத்தை செய்ய ஆயத்தமாய் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டில் பெருந்தனத்தை அள்ளித்தரக்கூடிய கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், 2இல் ராகு பகவானும் 8இல் கேது பகவானும் உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையில காலசர்ப்ப தோஷத்தில் இருந்தாலும் அவருடைய குரு பகவானை பார்வை நிதர்சனமான பெருந்தனம் உள்ள ராகு கிடைக்கும் பொழுது இந்த ராகுவா இந்த குரு பகவான் பார்க்கும் பார்வையினால் உங்கள் விசேஷ தனயம் கொடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த காலகட்டம் நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. தகரமாய் இருந்த நீங்கள் தங்கமாய் ஜொலிக்க போறீங்க. அகரமெங்கும் புகழ் பெற்று அகிலமெங்கும் மன்னவனாய் நீங்கள் வலம் பெற போறீங்க. உங்க ராசிக்கு 3க்கும் 12 கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் 6ஆம் வீட்டில் மறைந்து ஆறாய் பெறக்கூடிய அற்புதமான விபரீதராஜயோகத்தை கொடுத்து அவர் 10இல் பார்க்கும் பொழுது எதிர்பாராத விதமாக இந்த ஜூன் மாதத்திற்குள் மகர ராசிக்கு அரசாங்க வழி ஆதாயமும் மாணக்கர்களுக்கு அரசாங்கத்து நல்ல சுப செய்திகளும் கணவனுக்கு நல்ல அன்பும் ஐக்கியமும் சிலருக்கு அரசாங்கத்தில் வேலையும் கிடைக்கக்கூடிய ஆர்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கக்கூடிய யோகமும் மகர ராசிக்கு தேடி வந்துவிட்டன, யோகம் நாடி வந்துவிட்டன. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்ட மிகவும் மகத்துவமானவர்கள். உங்கள் ராசிக்கு 5க்கும் 11க்கும் உரிய 5க்கும் 10க்குரிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷ தனயோகம், பணயோகம், பதவிமிக்க பாராளும் மன்னவர் யோகம். மன்னவனே வரலாமா மந்திகையில் தரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மன்னவனை போல் வரக்கூடிய யோகத்தை இந்த நாட்களில் உங்கள் கிரகங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகாதிபதி யோகத்தை தர லாபத்தை பார்க்கும் பொழுது மிக பெரும் யோகமும் பணயோகமும் பதவி யோகமும் கிடைச்சு உங்களுக்கு மத்தியஸ்தரா வர போறீங்க. குரு பகவான் உங்கள் 10ஆம் இடத்தை குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாய நிதர்சனமாக கிடைப்பது உண்மை. இந்த ஜூன் 15 பிறகு உங்கள் ராசிக்கு 8 கூடியவர் சூரிய பகவானும் குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து 6இல் உட்கார்ந்து 12 சுப செலவுகள் உங்களுக்கு நிறைய நடக்கும். சிலர் வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும், சிலருக்கு இடம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும், சிலருக்கு பொன்னாபரண யோகம் ஏற்படும், சிலருக்கு வேலை விஸ்திரமாக பணம் செலவு பண்ணி மிகப்பெரிய வேலைகள் வாங்கக்கூடிய ஆதாயமான காலங்களாம் இந்த காலங்களில் செலவுகள் மகர ராசிக்கு காத்து கொண்ட வண்ணம் இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு நான்குக்கும் 11 கூடிய உங்கள் ராசிக்கு 4 கூடிய செவ்வாய் பகவானே உங்கள் ராசியில் நீச்சமடைஞ்சி உங்கள் ராசிக்கு மிகவும் யோகமான 11க்குரியவர் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நீச்சமடைந்து அவர் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரிய பகவான் மனை வந்து உங்களுடைய கும்பவெட்டை பார்க்கும் பொழுது குதூகூலம் கிடைத்து சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய செயல் வேகத்தை செவ்வாய் பகவானை கொடுத்து விடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரியர், ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் முழு மகர ராசிக்கு எதிர்பாராத ஆதாயவழி யோகமும் பணயோகமும் பதவி யோகமும் கிடைத்து மிகப்பெரிய சுறுசுறுப்பாய் செயல் வடிவம் பெற்றவராய், முருகப்பெருமான அனுக்கிரகம் பெற்றவராய், ஆஞ்சநேய அருள் பெற்றவராய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரலாம். அஷ்ட திக்குகள் அதிபதியான நீங்கள் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஏழுமலையான் பெருமாளையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். வழிபடுவது உங்கள் யோகம் விருத்தியாக பன்மடங்கு நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றவராய் சொல்வாக்கு பெற்றவராய் இந்த மகராசிகர ஜூன் மாத எண்டுக்குள் நீங்கள் மிகப்பெரிய தாந்திரிக யோகம் பெற்றவர்களா, மிகப்பெரிய மாந்திரிக யோகம் பெற்றவர்களா, மிகப்பெரிய அரசாளி யோகம் பெற்றா வலம் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.